அனைவருக்கும் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா மலை சுண்டைக்காய். இது தீராத பல நோய்கள் பெருமருந்து. தீராத மூல நோய், உடல் உஷ்ணம், குடல் சம்மந்தப்பட்ட நோய், கல்லீரல் சம்மந்தப்பட்ட நோய், குடல் வால்வு கம்ப்ளைண்ட்டு, அதாவது அப்பண்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை சரி பண்ணும். 9 வகையான மூலத்தையும் சரி பண்ணும், ரத்தத்தை சுத்தி சுத்தி பண்ணும், உடம்பு பலப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும், உடம்புல தேவையில்லாத அத்தனை மலக்கழிவு, வாய்வு கழிவு அத்தனையும் சுத்தம் பண்ணக்கூடிய மாதிரி முக்கியமான சுண்டைக்காய் இது. இப்போ நம்ம மலைகளுக்கு பக்கத்தில் வந்ததுனால இந்த செடி வந்து கிடச்சிது. சும்மா எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு சின்ன பதிவு மாதிரி போட்டிருக்கேன். இளம், அதாவது இதில் வந்து நிறைய பேர் உப்பு போட்டு காய வச்சு, அதாவது இதில் சின்ன சின்னதாக வெட்டி உப்பு போட்டு பிரட்டி காய வச்சு வத்தலாக பயன்படுத்துவாங்க. பெரும்பாலும் உப்பு போட்டு பயன்படுத்துவதை விட காய வச்சு உப்பு போடாமல் தினமும் சமையல் பண்ணி நீங்கள் என்ன சாப்பாடு அசைவத்தை விட்டுட்டு சைவத்தில் என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, அது கூட இந்த சுண்டைக்காய் எடுத்து வறுவல், அதாவது லேசாக இந்த சுண்டல் எடுத்து நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஏதோ ஒன்று எண்ணெயில் லைட்டாக போட்டு வறுத்தெடுத்து டெய்லியும் உணவில் அஞ்சே அஞ்சு காய் மட்டும் தினமும் ஒரே ஒரு வேளை மட்டும் அஞ்சே அஞ்சு காய் சாப்பிட்டாலே இது பல்வேறு வகையான நோய்களை தீர்க்கும்.